ரோடு இல்லை, அப்புறம் சானிடேஷன் ஃபெசிலிட்டி இல்லை, ட்ரைனேஜ் இல்லை, அப்புறம் வாட்டர் சப்ளை இல்லை. ஒரு மனுஷனுக்கு தேவையான ஒரு பேசிக் நீடே வாட்டர் தான். அந்த சிறுவாணிங்கிற வாட்டரே எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை சுத்தமாகவே. சிறுவாணி வந்து எங்களுக்கு விட்டே ரொம்ப பல மாதமாச்சு. வாட்டர் வருதுன்னா அதுவும் ஆழியார் தான் வருது. அந்த ஆழியார் வாட்டர் வந்து ஃபுல்லாக குளோரின்னு வாயில் வைக்கவே முடியாது.
மழைநீர் வடிகால் அமைக்கிறதாகட்டும், யூஜிடி ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி ஏறக்குறைய 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த பகுதியில் நோண்ட ரோடு சாலைகள் ஃபுல்லாக நோண்ட ஆரம்பித்ததுக்கு பிறகு இன்னும் வந்து பணிகள் முடிக்கப்படாமல் மிகப்பெரிய அளவிலான காலதாமதம் ஏற்படுத்திட்டு வராங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 87வது வார்டில் வகா பெட்ரோல் பங்கு எதிர்ப்புறத்தில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 35 36 சங்கத்துக்கு மேற்பட்ட சங்க குடியிருப்போர் சங்கங்கள் இருக்குது. இந்த பகுதியிலும் சரி, இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய அன்னமநாயக்கர் வீதி, காந்தி நகர் உள்ளிட்ட பகுதியில் சேர்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 30,000க்கு மேற்பட்ட மக்கள் இங்கே வந்து வசித்து வராங்க. ஆனால் இந்த மக்கள் பயணிக்கிறதுக்கான அடிப்படை வசதிகள், சாலை வசதிகள் கூட இந்த இடத்துல இல்லை.
வேலை செய்யறதுக்கு வந்து கார்பரேஷன் தான் முன் இருக்கணும். அவங்க எதுவுமே செய்யறது இல்லைங்க. குப்பை எடுக்கிறதுலேயும் நிறைய மெத்தன போக்கில் இருக்கிறாங்க. ட்ரைனேஜ் நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். நிறைய பகுதிக்கு ட்ரைனேஜ் தேவை. தேவையில்லாத பகுதிக்கு ட்ரைனேஜை போட்டு அதுவும் பாதியில் தான் வேலை நடந்துட்டு இருக்குங்க, முழுமையாக நடக்கலை. நாய் தொல்லை, அப்புறம் மாடு தொல்லை, அது போக குடிநீர் பிரச்சனை ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க.
விட்டவர்களைப் போல கேட்பதற்கு நாதி இல்லாத மக்களைப் போல இப்பகுதி மக்கள் இங்கே வாழ்கின்றார்கள். எங்களுடைய கோரிக்கை, இந்த தமிழக அரசு இதில் தலையிட்டு kovai மாநகராட்சிக்கு உத்தரவிட வேண்டிய நாட்கள் அவகாசத்துக்குள்ள நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த இரண்டாவது வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை கட்டாயமாக எங்களுக்கு அதுக்குள்ளே எங்களுடைய பகுதி பிரச்சனைகளுக்கு ஓரளவுக்கேனும் அவசர பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தாவிட்டால் நிச்சயமாக 15 நாட்களுக்குள்ள எங்களுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் kovai மாநகராட்சியை முற்றுகையிடுவோம் என்பதை இந்த நேரத்தை நான் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
kovai மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மேலும் பாலக்காடு சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. kovai மாநகராட்சி குனியமுத்தூர் 87வது வார்டுக்குட்பட்ட குனியமுத்தூர், வசந்தம் நகர், PKG நகர் உட்பட வகாப் பெட்ரோல் பங்க் எதிரில் உள்ள முக்கிய சாலைகள் மற்றும் இணைப்பு சாலைகள் அனைத்தும் தோண்டப்பட்டு முழுமையாக மூடாததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் குடிநீர் விநியோகமும் சரிவர கிடைக்கவில்லை. வரக்கூடிய குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாகவும் இதுகுறித்து இப்பகுதியைச் சேர்ந்த 87வது வார்டு திமுக கவுன்சிலர் பாபுவிடம் பலமுறை தெரிவித்தும் பலன் இல்லை என்றும் kovai மாநகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்த பலனும் இல்லாததால் பொதுமக்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் பகுதிகளில் அடிப்படை வசதிகளை செய்து தராத kovai மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சாலைகள் அனைத்தும் பழுதாகியுள்ளதால் குழந்தைகளை பள்ளிகளுக்கு அனுப்ப முடியவில்லை. வழுக்கி விழுந்து அடிபடுவதாகவும் மக்களிடம் வாக்கு பெற்று வெற்றி பெற்ற கவுன்சிலர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் என்று யாரும் இப்பகுதிக்கு வருவதில்லை. மேலும் வீடுகளில் குப்பைகள் சேகரிப்பதற்கும் மாநகராட்சி ஊழியர்கள் வராததால் வீடுகளில் குப்பைகள் தேங்கி துர்நாற்றம் வீசுவதாகவும் மழைக்காலங்களில் நோய் தொற்று ஏற்பட்டு பலரும் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினார்கள்.
அனைத்து வார்டுகளிலும் சிறுவாணி குடிநீர் விநியோகம் செய்யும் மாநகராட்சியை எங்களுக்கு மட்டும் இல்லையா? மாநகராட்சியே ஏன் இந்த பாரபட்சம்? ஏன் இந்த பாரபட்சம்? சீர்கெட்டு கிடக்கும் சாலைகளை சீராக்குவது எப்போது? மழைக்காலங்களில் தண்ணீர் வெளியேற வடிகால் அமைப்பது எப்போது? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். Kovai மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். போராட்டம் இது போராட்டம். அடிப்படை உரிமைகள் மீட்டெடுக்க 87வது வார்டு பொதுமக்களின் போராட்டம். நிறைவேற்று, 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 நிறைவேற்று. எங்கள் பகுதி மக்களின் அடிப்படை உரிமைகளை நிறைவேற்று, அடிப்படை உரிமைகளை நிறைவேற்று. புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே. அடிப்படை.